ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் இந்த நன்னாளில் ராகு கேது தோஷம் நீங்க ஒரு பரிகாரத்தலம் இருக்கிறதா என்று தேடி பார்த்தேன். திருவாரூர் திருப்பாம்புரம் பகுதியில் இருக்கும் திருக்கோவில்தான் பாம்புபுரேஸ்வரர் ஆலயம். ராகுவும் கேதுவும் ஒரே உடலில் இணைந்திருக்கும் ஒரு கோவில்தான் இது. சோழர்களால் கட்டப்பட்ட ஆலயம். ராஜகோபுரத்தின் எதிரே ஆதிசேஷ தீர்த்தம் இருக்கிறது. மூலவர் சேஷபுரீஸ்வரர் அல்லது பாம்புரநாதர் என்று அழைக்கிறார்கள். பூங்குழலி அம்மனுக்கு தனி சந்நிதியும் இருக்கிறது. ராகுவும் கேதுவும் ஓருடலாக இருந்து சிவபெருமானே தங்கள் நெஞ்சில் வைத்து வழிபட்ட தலம் இது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் ஆகிய மூவராலும் பாடல் பெற்ற தலம் இது. பாம்பு தொழுததால் திருப்பாம்புரம் என்று அழைக்கிறார்கள். எட்டு மகா நாகங்கள் மற்றும் நாகராஜரான ஆதிசேஷன் வழிபட்ட தலம் இது. இந்த தலத்தில் இருக்கும் பாம்புகள் யாரையும் கடிப்பதில்லை என்று பக்தர்கள் சொல்கிறார்கள். யோக நிலையில் இருந்த சிவபெருமானின் கழுத்தில் அணிகலனாக இருப்பதுதான் நாகப்பாம்பு. ஒரு நாள் கைலாயத்தில் இருந்த சிவபெருமானை வழிபட விநாயகர் சென்றார். விழுந்து வழிபட்ட க்ஷணத்தில் சிவபெருமானின் கழுத்தில் இருந்த பாம்பு தன்னையும் வணங்கியதாக நினைத்து கர்வம் கொண்டது. அந்த நேரத்தில் பெருமான் அந்த பாம்பின் ஆற்றல் முழுவதையும் எடுத்து விட்டார். சாப விமோச்சனம் கேட்டு நின்றார் ஆதிசேஷன். சரி, நீ திருப்பாம்புரம் தலத்திற்கு வந்து என்னை வழிபட்டால் உனக்கு விமோச்சனம் தருகிறேன் என்று சொன்னார் சிவபெருமான். ஆதிசேஷனும் மகா சிவராத்திரி என்று முதல் ஜாமத்தில் கும்பகோணம் நாகேஸ்வரரையும், இரண்டாம் ஜாமத்தில் திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரையும், மூன்றாம் ஜாமத்தில் திருப்பாம்புரம் சென்று பாம்புரநாதரையும், நான்காம் ஜாமத்தில் நாகூர் நாகநாதரையும் வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்றார். வாரத்தில் மூன்று தினங்களில் கோவிலின் கர்ப்ப கிரகங்களில் நாகப்பாம்புகள் வந்து இறைவனை தரிசிப்பதாக பக்தர்கள் கூறுகிறார்கள். அந்த தினத்தில் மல்லிப்பூ மற்றும் தாழம்பூ மலர்களின் வாசம் வீசுவதாகவும் சொல்கிறார்கள். ஒரே நாளில் காலையில் கும்பகோணம் சென்று நாகேஸ்வரரையும், மதியம் திருநாகேஸ்வரம் சென்று நாகநாதரையும், மாலை திருப்பாம்புரம் சென்று பாம்புரநாதரையும், இரவு நாகூர் சென்று நாகேஸ்வரரையும் வழிபட்டால் ராகு கேது கிரகங்களால் ஏற்படும் தீமைகள் விலகும் என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். சுமார் மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில்தான் இது. இந்த கோவிலில் ஏக சரீரத்தில் ராகு கேதுவை ஒரே சிலையில் நீங்கள் வணங்கலாம். காலசர்ப்ப தோஷம் இருப்பவர்கள் ஆதிசேஷ தீர்த்தத்தில் நீராடி கோவில் பூசாரிகள் சொல்லும் பரிகாரங்களை செய்து தோஷ நிவிர்த்தியும் பெறலாம். ராகு கேது தோஷங்களுக்கு இங்கு பூஜைகள் நடக்கிறது. குழந்தை பேறு இல்லாதவர்கள் நாகதோஷத்திலிருந்து விடுபட பூஜை செய்கிறார்கள். ராகு கேது பெயர்ச்சி நடக்கும் இந்த நேரத்தில் ராகு கேதுவினால் ஏதாவது தோஷம் இருப்பதாக நீங்கள் உணர்ந்தால் இந்த பரிகார தலத்திற்கு சென்று வாருங்கள். நன்றி.